வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒட்டுமொத்த அரசியல் களமும் பரபரப்பாக இருக்கு. தொடர்ச்சியாக நடிகர் விஜய் ஒரு விஷயத்தை பேசிட்டு இருந்தார். இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் dmk வெர்சஸ் tvk தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக திமுக தவெக இடையில மிகப்பெரிய அளவில் karur சம்பவம் பேசுபொருளாக இருக்கு. இந்த சூழலை தான் karur சம்பவத்தை நேரில் போய் பார்த்து அந்த மக்களை சந்திச்சுட்டு வந்ததுலேருந்து தொடங்கி karur மக்களோட தொடர்ந்து களத்திலையும் என்ன காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆர் லாரன்ஸ் நம்மோடு இருக்காரு. அவர்கிட்ட தான் நீங்கள் பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல karur போயிட்டு வந்திருக்கீங்க. விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். அரசியல் களத்தில் எல்லாராலையும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்ட ஒரு வீடியோ தான். எப்படி பார்க்குறீங்க சார் அந்த வீடியோவை? நேரடியாக ஒரு சவால் விட்டுருக்கார் முதல்வர் அவர்கள்ட்டே கூட கேட்குறார், என்னைய கைது பண்ணுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, கீழே இருக்கிற நிர்வாகிகளை டார்ச்சர் பண்ணாதீங்கிற தொனியில் அதை புரிஞ்சுக்கணுமா? ஒரு ஒரு தொண்டனுக்கான தலைமை அப்படிங்கிற இடத்துல புரிஞ்சுக்கணுமா? அல்ல அதில் தவறு இருக்கா சார்?
நேற்று வரை இந்த துயர நிகழ்வு நடந்ததை ஒரு விபத்தாக தான், ஒரு வலியோடு நாங்கள் மக்களோடு மக்களாக நின்று பார்த்தோம். நான் விஜய் அவர்களை மிக்க மதிக்கிறவன். அவருடைய அரசியல் துவக்கம், பொது வாழ்க்கையில் அவருடைய வரவு என்பதை ஆதரிக்கிறவன், வரவேற்கிறவன். ஏனென்றால் ஜனநாயகத்தை வழங்கியது காங்கிரஸ். ஒரு ஜனநாயக முயற்சியில் ஒரு மக்களுக்கான தலைவனாக தமிழக மக்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்வேன், சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்று ஒரு அரசியல் இயக்கத்தை துவங்கி அவருடைய வருகையை நான் பாராட்டுகிறேன், பாராட்டியவன். ஆனால் நேற்றைய தினம் அவர் பதிவு செய்திருந்த அந்த பதிவு என்பது எனக்கும் மனதுக்குள் ஒரு சந்தேகத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
என்ன சந்தேகம் வருது சார் அதில்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை மறைத்து ஒழித்து இங்கு ஒரு காட்டாட்சியும் ஒரு அராஜக போக்கான ஆட்சியை நடைபெறுவது நடைபெற வைப்பதற்காக பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு பெரிய இயக்கம் எத்தனைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு அரசியல் இயக்கத்தை கவர்ச்சிகரமான வசீகரமான மக்களை கவர்ந்த ஒரு கதாநாயகன், தமிழக மக்களில் பெருவாரியான இளைஞர்களை தன்னுடைய ரசனையால் கவர்ச்சியால் வசீகரப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் ஒரு இயக்கத்தை துவங்கி தன்பால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்களை தன்வசப்படுத்தி அதை இயக்கமாக மாற்றி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசை வீழ்த்தி தன்னுடைய அரசை நிறுவி அது வழியாக பாரதிய ஜனதாவின் எண்ணங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு முயற்சிக்காக இந்த நிகழ்வு நடத்தப்பட்டிருக்கிறதோ என்கின்ற ஒரு பார்வை எங்களை நோக்கி பார்க்கும்.
இல்லை, என்ன சந்த அது அதுக்குள்ள எந்த கிரவுண்டில் உங்களுக்கு சந்தேகம் வருது? இப்போ விஜய் ஒரு வீடியோ வெளியிடுறாரு, அவருக்கு அவர் தரப்பு ரசிகர்களை காப்பாற்றணும்.
ம்
அவரோட நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த் தொடங்கி பல பேர் மேலே வழக்கு போடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா மேலே கூட இன்றைக்கி வழக்கு போட்டிருக்காங்க அவரோட ஒரு பதிவுக்காக. அவங்கள காப்பாற்றணும்னு தானே அவர் பதிவு போடுறாரு. அதில் என்ன நீங்கள் பாஜக இருக்குன்னு நீங்கள் எந்த இடத்துல சந்தேகத்துக்குள்ளே வரீங்க?
நீங்கள் அந்த பதிவை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். நான் பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவன். நம்ம வீட்டிலேயே என்னுடைய தந்தையார் ஒரு காயப்பட்டு இல்லம் நோக்கி வந்தால் தந்தையார்கிட்ட அப்பா இந்த காயம் எப்படிப்பட்டது என்று நாம் கேட்போம். அவர் சொல்வார், நான் சறுக்கி விழுந்துட்டேன், எதிர்பாராத விதமாக அந்த காயம் ஏற்பட்டுட்டு ஏதோ ஒரு காரணம். ஆனால் அவர் வெளியில் போன நேரத்தில் சமூக விரோதிகளாலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணங்கள் காயம் ஏற்பட்டிருந்தால் கூட அந்த காயத்திற்கு காரணமான நபரை நம்மளோட உடனே சொல்ல மாட்டார். நல்ல தந்தை சொல்வ ஆ நம்ம தந்தை சொல்வதில்லை.
ஒரு ஒரு சண்டை வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
நல்ல தந்தை அப்படி தான் நினைப்பார். காரணம், என்னோட மகனிடம் போய் நடந்த விஷயங்களை, இந்த சமூக விரோத விஷயத்தை நான் சொன்னால் என்னுடைய மகன் உணர்ச்சி பெருக்கல, கோபப்பெருக்கல, சட்டத்துக்கு புறம்பாகவோ அல்லது இல்லை இன்னொரு தவறை நடப்பதற்கு நடத்துவதற்கு காரணமாக இருந்துவிடக்கூடாது, அதனால் நிம்மதி கெட்டுவிடும் என்று ஒரு உயர்ந்த சிந்தனையை என்னுடைய தந்தையார் வைத்திருப்பார்.
ஓகே.
அது என்னுடைய வீட்டுக்குள்ளேயே அப்படி இருக்கின்ற போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களை தன்வசப்படுத்தி வசீகரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் இன்றைக்கு தாவைக்காவினுடைய தலைவராக வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு மோதல் போக்கை உருவாக்குகின்ற வகையான கருத்தை இங்க பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல உறவினர்களுக்குள்ளே இரண்டு இயக்கங்கள் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திலேயும் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவருடைய நெருங்கிய உறவினர் தாவேக்காவினுடைய கட்சியிலும் இருக்கிறார். அவங்களுக்குள்ள இப்ப என்ன சிந்தனை ஏற்படும்? ஒரு பகைமை சிந்தனை உருவாகும். தலைவர் சொல்லியிருக்கிறாரு,
இல்லை, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அவர் அந்த இடத்துல அப்படி தானே உரையாட முடியும். இல்லாமல் நான் என்ன கேட்குறேன் சார், நம்ம சமாதானமாக போவோம், நம்ம அமைதியாக போவோம்னா திமுகவுக்கு எதிரிங்கிற மனநிலையிலேருந்து அவர் தாழ்ந்து போயிட்டாருன்னு நீங்கள் விமர்சிச்சிருப்பீங்கல்ல?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்களை அல்லது திட்டங்களை எதிர்ப்ப எதிர்ப்பதாக அவருடைய இயக்கம் இருக்கலாம், அது சிறப்பு.
ம் ம்
திராவிட முன்னேற்ற தல கழகத்தினுடைய தலைவர்கள் வாழக்கூடாது, அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற சிந்தனை இருந்தால் அது வன்மம்.
நான் அந்த சிந்தனை எங்கே வெளிப்படுறதா பார்க்குறீங்க?
அந்த சிந்தனை இந்த இந்த நேற்று அந்த பதிவை நாங்கள் பார்க்கின்ற போது, நீ உங்களுக்கு பழி வாங்க வேண்டும் என்றால் நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஆஃபீஸில் தான் இருக்கிறேன், என் மீது பழி வாங்குங்கள், என்னுடைய மக்களை பழி வாங்காதீர்கள் என்று வன்மமாக பேசியிருக்கிற அந்த வார்த்தைகள் அது மக்கள் சார்பு அரசியலாக என்னை போன்றவர்கள் பார்க்க முடியாது.
ம் ம் இல்லை, அது மக்கள் சார்பு அரசியலாக தானே அதை பார்க்கப்படும். ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வன்மத்தை உமிழுகின்றதாக தான் நான் பார்க்கின்றேன்.
கீழே கீழே க கிரவுண்டில் அது வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கிறீங்களா?
எளிய மக்களாக இருக்கக்கூடிய, அதாவது உறவுகளாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் இப்போ இவர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறார், என்னோட போட்டி போடுங்க, நீங்கள் என்ன வந்து என்ன அழிக்கணும்னா என் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாருன்னா சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது.
ம்
நம்ம எல்லாம் ஊரில் சொல்லுவோம், வந்து பாரு, எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து அடிச்சுப்பாரு, ஒரு நாய் தன் ஊரில் இருக்குன்னா அது ஊரில் நிற்கும் போது வாலை சுட்டிட்டு தான் நிற்கிறோம், வெளியே வந்தால் தான் அது வாலை மடக்கும், மற்ற நாய்களை கண்டு பயப்படும்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு சின்னத்தனமான ஒரு உதாரணத்தை, ஒரு ஒப்புமை
ஒருவேளை சினிமா திரை நாயகனாக இருந்து அவர் இன்னுமே அரசியல் களத்துக்கு முதிர்ச்சி அடையலைன்னு புரிஞ்சுக்கலாமா? அதை
நான் அவர் மீது என்னுடைய சகோதரராக விஜய் அவர்களை பாவித்து தான் நான் இப்போ பேசுகிறேன். என்னை பொறுத்தவரையும் விஜய் அவர்கள் ஒரு தத்துவ தலைவராக உருவாக வேண்டும். அவருக்கென்று ஒரு தத்துவம் இருக்க வேண்டும்.
இல்லை இப்போ அங்கே
நீங்கள் கடந்த காலங்களில் திரைப்பட நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். அவரோட ஒரு தத்துவம் இருந்தது. அவருடைய திரைப்பட காட்சிகளில் ஒரு தத்துவம் நிறைந்திருந்து அது எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, எளிய மக்களுக்காக, உழைப்பவர்களுக்காக, உழைப்பவர்களை சீர்தூக்கிறதுக்கான முயற்சிகளை அதுக்கு எங்கெல்லாம் இடையூறுகள் இருந்தோ அதை களைகின்ற ஒரு மனிதனாக, அந்த தத்துவ புருஷராக உருவாகி வந்தார். அவர் தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து சில காலம் அந்த இயக்கத்தில் பணியாற்றினார். அங்கே ஒரு அரசியல் இயக்கத்தை எப்படி வழிநடத்துவது என்கின்ற நிலையை அங்கிருந்து அவர் கற்றுக்கொண்டார். அவர் என்ன நினைத்தாரோ, எனக்கு கிடைக்காத விஷயங்கள் இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும். செருப்பு இல்லாமல் நடக்கிறவனை நான் பார்க்குறேன், அவனுக்கு செருப்பு கிடைக்கணும் காலுக்கு. கல்வி இல்லாதவனை பார்க்குறேன், அவனுக்கு கல்வி கிடைக்கணும்னு நினச்சிதான் அவர் நிறைய திட்டங்களை அதன் மூலமாக எளிய மக்களுக்கு கொடுப்பதற்கு ஒரு தத்துவ புருஷராக தான் இந்த அரசியல் இயக்கத்தை துவங்கி இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்றம் ஒரு மிகப்பெரிய ஆலமரம் போல தமிழகத்தில் இருக்கு.
இல்லை விஜய் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இனிமேல் தானே வரும். காலம் வந்து அவரை இனிதானே செதுக்கும்.
வாய் வாய்ப்பு வருவதற்கு
இன்னொன்று இன்னொன்று என்னுடைய கேள்வியை முழுமையாக முடிச்சிடறேன். நீங்கள் கொள்கை இல்லை அப்படிங்கிறீங்க தாவேக்காக.
ம்
கொள்கை தலைவர்களாகவே ஐந்து பேரை அறிவிச்சார். அதில் ஒன்று காமராஜர் அவர்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆணி வேரை நீங்கள் பார்க்கக்கூடிய காமராஜர் அவர்களே அறிவித்தார்ல.
இல்லை, உண்மைதான். நீங்க காமராஜர் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றியோ அவருடைய ஆட்சியை பற்றி எந்த மேடையிலேயாவது அவர் பேசியிருக்கிறாரா? இத்தனை கொள்கை தலைவர்களை முன்னிறுத்திய ஒரு தலைவர் எந்த மேடையிலும் காமராஜரை பற்றியோ அஞ்சலம்மாவை பற்றியோ அவர் குறிப்பிட்ட அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றியோ எந்த மேடைகளிலும் அவருடைய கருத்துக்களை எடுத்து அவர் சொன்னதே இல்லையே. அவர் என்ன சொல்றாரு? டயலாக் மட்டுமே பேசுகிறார். இது திரைப்படம் அல்ல. பொது வாழ்க்கையில் வந்த பிறகு சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த மடமைகளை நாம் களைவோம், சமூகத்துக்கு எப்படிப்பட்ட நீதிகளை பெற்றுக் கொடுப்போம், இந்த மக்களுடைய வாழ்வியலை உயர்த்துவதற்கு நான் என்னென்ன பங்காற்றுவேன், அதுதானே அவர் சொல்லணும். அதை விடுத்து தலைவர்களை பற்றியும் பேசவில்லை.
இல்லை நீங்கள் ஒரு பக்கம் அரசியல்
தான் பேசுவதில் ஒரு உயர்ந்த சிந்தனை இருப்பதாகவும் என்னுடைய எனக்கு தோன்றுகிறது. அப்படி ஒன்றும் அவருடைய நிகழ்வில் பார்க்க முடியலை.
நீங்கள் ஒரு பக்கம் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய கள யதார்த்தமாக நீங்கள் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டு வர இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே அரசியல் களத்தில் இருக்கீங்க.
ம் ம்
அந்த அனுபவத்தில் சொல்கிறீங்க.
ம்
கிரவுண்டில் மக்கள்கிட்ட விஜய்க்கான செல்வாக்கு அப்படியே தானே சார் இருக்குது. அவர் என்னதான் வீடியோ வெளியிட்டாலும், என்னதான் நேரடியாக ஒரு அரசியல் மயமாக அதை மாற்றினாலும் கூட கிரவுண்டில் வேற ஒன்றா தானே இருக்கார் விஜய்.
விஜய் வந்து மக்கள் மனத்தை வசீகரித்திருக்கிறார் என்பதில் இருவேறு கருத்தே இல்லை. எனக்கு வந்து அவர் மக்கள் மன்றத்தில் இல்லை, மக்களை ஏமாற்றுகிறார் அப்ப அந்த பார்வையில் நான் சொல்லலை. விஜய் அவர்கள் மக்கள் மனதை வசீகரித்திருக்கிறார். ஒரு வசீகரா திரைப்படத்தின் கதாநாயகனாக வசீகரித்திருக்கிறார்.
என்னை பொறுத்தவரை அரசியல் தலைவனாக அவர் உருவாரவில்லை. ஒரு சீர்திருத்த தலைவனாக மக்களை இன்னும் அவர் சென்றடையல.
இல்லை, இதெல்லாம் ஓகே. ஓட்டு போடுற மக்கள் இதெல்லாம் யோசிப்பாங்களா? சீர்திருத்த நாயகனா அவர் இல்லை, திரைநாயகனா இருக்காரு அப்படிங்கிற இடைவெளியெல்லாம் மக்கள் ஓட்டு போடுறவங்க யோசிப்பாங்களா? ஒன்று. இன்னொன்று, நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு பாஜக அவருக்கு பின்னால் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிங்க. அதுக்கு என்ன கிரவுண்டில் சொல்றீங்கிறதா என்னோட அழுத்தமான ஒரு கேள்வி.
நேற்றைய தினம் அவர் இந்த மக்களுக்கு ஆறுதல் வழங்குவதற்காக இட்ட பதிவு என்பது கொஞ்சம் எனக்கு அது வன்மமாக தான் தோன்றுகிறது. அந்த பதிவில் ஒரு தலைவன் தனக்கான இடத்தை பெறாமல் ஒரு தலைமைத்துவத்தினுடைய முழு அடையாளம் அவருக்கு கிடைக்காத போ இதனால தான் இப்படி பேசிட்டாரா என்கின்ற ஒரு அச்சத்தும் வருத்தமும் எனக்கு ஏற்பட்டதுனால தான் நான் இந்த பதிவை நான் இன்றைக்கு முற்படுகிறேன் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு. நான் விஜய் அவர்களை ஆதரிக்கிறேன். ஒரு ஜனநாயகத்தை இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார், அது மேலும் வளர வேண்டும். அவர் ஆள்வதில் எங்களுக்கு வருத்தம் இல்லை. மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக ஒரு தலைவன் உருவாகலாம். ஒருவேளை தன்னுடைய வார்த்தைகளை அவர் திருத்திக் கொள்ளணும், அல்லது அவருடைய இயக்கத்தை அவர் மறுசீரமைப்பு செய்யணும். எப்படி ஒரு இயக்கத்தை நாம் வழிநடத்துவது, நாம் செல்கின்ற இடங்களில் மக்களுக்கு துயரம் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்மளை நாம் எப்படி வடிவ வழி வடிவமைத்துக் கொள்வது என்பது அவர் உணரணும். நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியும். இந்திய தேசிய தேசத்தை சுதந்திரம் அடைவதற்காக நிறைய போராட்டங்களை காங்கிரஸ் பேரியக்கம் முன்னெடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு காலகட்டங்களில் இந்த இயக்கம் தன்னுடைய இயக்க தொண்டர்களை, போராளிகளை காப்பதற்காக வடி அவர்கள் பொதுமக்களும் போராளிகளும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அவர்களுடைய தேவைகளை அந்த களத்தில் உணர வேண்டும், அதை செய்ய அந்த களத்திலே அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் sevathalam என்கின்ற ஒரு அமைப்பையே உருவாக்கி தொண்டர்களுக்கு உதவி செய்ய, தொண்டர்கள் எப்படி செல்ல வேண்டும், அவர்களுக்கு நீர் தேவையான நீர் கொடுப்பது, அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் ஏற்படுகிறதோ உடனே களத்தில் நின்று செய்கின்ற ஒரு பணியை செய்வதற்காகவே ஒரு அமைப்பை உருவாக்கிய இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். நீங்கள் காமராஜரை முன்னோடியாக சொல்கின்ற நீங்கள் காமராஜர் எப்படி பொதுக்கூட்டங்களை உரையாற்றினார், எப்படி மக்கள் மனங்களை வென்றார், மக்களுக்கு எப்படி பணியாற்றினார் என்கின்ற பார்வை உங்களுக்கு வேணுமா வேண்டாமா?
இல்லை, தேர்தல் என்பது முடிவோட சம்பந்தப்பட்டது, வெற்றி தோல்வியோட சம்பந்தப்பட்டது.
ம்
நீங்கள் சொன்னீங்க காமராஜர் அவர்கள் எல்லாருமே ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கொண்டாடக்கூடியவர் தான்.
ம்
நிறைய கல்விச்சாலைகளை உருவாக்கினார், மதிய உணவு திட்டம் தந்தார், எல்லாம் ஓகே. பட் தேர்தல் என்பது வெற்றியை பதிவு செய்யணும் தானே. உங்களுக்கு காங்கிரஸ் அவ்வளோ செய்த காங்கிரஸை தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வீட்டுக்கு அனுப்புனாங்க.
எங்களுக்கு அதுதான் பயம்.
ம்.
உங்களுக்கு இருக்கக்கூடிய கவர்ச்சியை வைத்து வெற்றியை பெற்று நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் இந்த மக்களுக்கு?
எதிர்காலம் குறித்த அச்சம் வருதா?
எதிர்காலம், ஆம், எதிர்காலம் எப்படி ஆகப் போகிறது?
ஓகே.
இன்றைக்கு எதிர்காலத்தை வீணடிக்கக்கூடிய வீணர்கள் மத்தியிலே ஆட்சியில் இருக்காங்க. அவர்கள் இங்க பின்னால் உங்க பின்னால இருக்கிறாங்களோன்னு அச்சம் எங்களுக்கு எங்கே ஏற்படும்னா, ஒரு விபத்து ஏற்படுகிறதாக நாங்கள் நினைத்து அந்த மக்களோடு நாங்கள் களத்தில் நிற்கிறோம். ஆனால் அந்த பகுதியில் உங்களை பார்க்க முடியல. ஒருவேளை நான் நினைத்தேன் அந்த பகுதியில் இன்னும் வேறு அசம்பாவிதங்கள் நடந்து கொள்ளக்கூடாது, இல்லது அந்த துயர செய்தியை நான் அந்த மக்களோடு நின்று நான் பார்ப்பதற்கான மன வலிமை என்னிடம் இல்லை, நான் துவண்டு போவேன், அதனால நான் பின் பின்னால் போய் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படி என்கின்ற போ போக்கு கூட அவர் இருந்திருக்கலாம். அப்படி கூட அவர் அவருடைய நடவடிக்கையை கையாண்டிருக்கிறான்னு அதையும் கையாண்டிருக்கலாம் கையாண்டிருக்கலாம்.
இல்லை, அதே முற்பக்கம் முற்பகுதியில சொல்றாருல, அந்த வீடியோவோட முற்பகுதியில சொல்றாருல.
நானும் உணர்ந்தவன், நானும் ஒரு சக மனிதனாக ஒரு நான் அதை பார்த்தபோது இந்த இந்த இழப்புக்கு பிறகு அதை எப்படி அந்த களத்திலிருந்து சகித்துக் கொள்வது என்கின்ற மனப்போக்கு கூட அவர் வீட்டிற்கு சென்றிருக்கலாம். நான் அதை ஆதரிக்கிறேன். அது ஒரு பெரிய பெரிய வருத்தங்கள், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அது ஒரு பெரிய வருத்தம் அல்ல. ஒரு தலைவன் என்பவன் களத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற பார்வை மக்களுக்கு இருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு மனிதனாக அவர் துவண்டு போயிருக்கலாம். நான் நடத்திய நிகழ்வில் இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்து விட்டது என்று ஒரு மனவலியோடு கூட அவர் திரும்பி சென்றிருக்கலாம். நான் அதில் இருவேறு கருத்து இல்லை. ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் கேட்டது என்ன? சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள். மத்திய புலனாய்வு செய்ய வேண்டும் என்று கேட்பது ஒரு மேடையில் இதே விஜய் அவர்கள் அவர் பேசுகிறார். காலம் கடத்துவதற்காகவும் நீதியை சம்மட்டி அடி அடிப்பதற்காகவும் தான் சிபிஐயை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னவர் தான் விஜய். இன்றைக்கு அதே விஜய் அவர்கள் இந்த இந்த விபத்திற்கு சிபிஐ விசாரணை கேட்கிறார்.
இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் சார். தமிழ்நாடு அரசு ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைச்சிட்டாங்க.
ம் ம்
நீதிபதி அருணா வெங்கடேசன் அவர்கள் ஏற்கனவே ஸ்டெர்லைட் வழக்கை விசாரிச்சு அந்த நீதிபதி தலைமையில அமைச்சிருக்காங்க.
ஆமா,
அப்ப இவர் வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, இவர் எதிர்கட்சி வரிசையில இருக்கார். இவருக்கு என்ன ரெமெடி இருக்க முடியும்? அப்ப அவர் ஒரு சிபிஐ கேட்கறத தாண்டி அவங்களுக்கு சிபிஐ மேல விமர்சனம் இருக்கலாம், பட் அதை தாண்டி விஜய் என்ன கேட்டிருக்க முடியும்? வாய்ப்பு என்ன இருக்கு? வேற இல்லையே.
என்னை பொறுத்தவரையும் ஜனநாயக அமைப்புகளை நம்ப வேண்டும். ஒரு நீதிபதி தவறு செய்து விடுவார் என்று முதல்ல இவர் நினைத்து கொண்டால் அவருக்கு அதில் நியாயம் கிடை கிடைப்பதாக அவர் உணர மாட்டார். இதற்கு மின் அருணா ஜெகதீசன் அவர்கள் நீதிக்கு எதிராக பல செயல்கள் ஈடுபட்டதற்கான முன் உதாரணங்கள் இவற்றை ஏதாவது இருக்கா? தமிழ்நாடு அரசு அப்படித்தானே செய்ய முடியும். ஒரு அரசு ஒரு சம்பவம் நடந்தா அதை நீதி விசாரணைக்கு தானே ஆணையிட முடியும்.
இன்னொன்று, அதிமுக பாஜக ஆட்சியில ஸ்டெர்லைட்ல விசாரிக்கப்பட்ட நீதிபதியும் உங்க தான்.
உண்மைதான். இது ஒரு இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த சம்பவத்திற்கு ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? நீதி விசாரணைக்கு தான் ஆணையிட முடியும். ஆனா முதல்வர் வயதின் முதிர்ச்சியோ அல்லது அவருடைய நேரத்தையோ அவர் பார்க்கல. இரவோடு இரவாக உடனடியாக மக்களோட மக்களாக களத்தில் நின்றார்.
ஆனா ஆனா அந்த பெர்ஃபெக்ஷன் தானே மக்கள்கிட்ட இன்னைக்கு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறதா சொல்றாரு விஜய்.
இல்ல நீங்க அது அப்படி அது நீங்க வந்து சந்தேகம் மக்களுக்கு வருவதில் ஒன்றும் தவறா நான் பார்க்கல. மக்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம் அதை சரி செய்வதற்கு ஆயிரம் வழிமுறைகள் இருக்கின்றன. இந்த விசாரணை நடக்குது, என்னென்ன எல்லாத்திற்கும் இன்னைக்கு கண்காணிப்பு கேமராக்கள், பல்வேறு பத்திரிகையாளருடைய புகைப்படங்கள் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு வந்துகிட்டே இருக்கு. எப்படி நடந்தது, எந்தெந்த நிமிடங்களில் என்னென்ன நடந்தது என்கின்ற விவரங்கள் எல்லாம் வருது. நீங்க நீதியை வந்து குழி தோண்டி ஒன்றும் புதைத்து விட முடியாது.
இல்ல, அதுதான் தவெக தொண்டர்களோட மனநிலையில என்ன கேட்கறாங்கன்னா, கள்ளக்குறிச்சியில காட்டாத வேகத்தை karur ல ஏன் காட்டுறாங்க?
கள்ளக்குறிச்சி சம்பவமும் karur சம்பவம் ஒன்றா? நீங்க அதை முதல்ல பார்க்கணும். கள்ளக்குறிச்சி சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம், karur சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம்? நீங்க கள்ளக்குறிச்சியை விபத்தாக நான் பார்க்கவில்லை.
ஆனா அரசு ரெண்டையும் ஒரே தராசுல தான் பார்த்தாங்க. அவங்களுக்கும் பத்து லட்சம் கொடுத்தாங்க, இவங்களுக்கும் பத்து லட்சம் சொல்றாங்க.
நீங்க பத்து லட்சம் கொடு நிதி கொடுத்ததுனால மட்டும் இரண்டு சம்பவங்களும் ஒன்றாகி விடாது. மக்கள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த குடும்பங்கள் தன்னை மீட்டெடுப்பதற்காக மீட்சி மீட்டெடுத்து மீட்சி பெறுவதற்காக தான் பத்து லட்சத்தை அரசு உதவியாக கொடுக்குது. ஆனா இரண்டு சம்பவங்களும் ஒன்றல்ல. அது கள்ளச்சாராயத்துல மக்கள் இறந்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு.
இந்த தவறு இது விபத்தா நான் பார்க்கிறேன். தவறுக்கும் விபத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறத நான் உணர்றேன். இந்த விபத்துல வந்து மனிதநேயத்தோட கட்சி பேதமின்றி முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக களத்துக்கு போறாரு, அந்த துறை ரீதியான அமைச்சர்கள் போறாங்க, மருத்துவ அலுவலர்கள் உடனடியாக மருத்துவர்கள் தங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்யறாங்க, எல்லா விதமான அரசு துறைகளும் முடுக்கிவிடப்பட்டு அந்த வேலையில அவங்க இறங்குறாங்க. எங்கேயுமே அவங்க விஜயை குற்றம் சாட்டவோ அல்லது தாவேக்காவுடைய கூட்ட நெரிசலை குற்றம் சாட்டவோ இல்லையே. அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு உடனடியாக நான் களத்துல போனா அதிவேகமாக அந்த மக்களுக்கான சேவை கிடைக்கும்னு தானே முதலமைச்சர் அந்த பகுதிக்கு போயிருக்கிறாரு. அதுதான் செய்துக்குது, அதுதான் அவர் உறுதி செய்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு அடுத்த கட்டம் என்ன செய்ய முடியும்? ஒரு அரசாங்கம் அது வந்து விசாரணை ஆணையத்தை தான் அமைக்க முடியும். அதை அமைத்திருக்கிறாரு. அது முறையாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீங்க ஒருவேளை மாநில அரசு மீது எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை, அதனால நாங்கள் சிபிஐ வழக்கு கோருவது கோருகிறோம்னு கூட கேட்டது கூட நான் வேணா ஒத்துக்கிடலாம். அதுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகளை நீங்க இதை கூட அடுக்கி பார்க்கணும். நீங்க அதுக்கு பிறகு என்ன நடக்கு? இரண்டு மூன்று நாட்களாக எந்த மௌனம் காத்திருந்த விஜய் அவர்கள் குருமூர்த்தியை சென்று பார்க்கிறார். இறந்த மகனுடைய வீட்டிற்கு வரல, அவருடைய தொண்டர்களுக்கு வீட்டுக்கு வரல, ரசிகர்களுடைய வீட்டுக்கு வரல. ஏழை தாய் சும்மா போய் சம்பளம் வாங்க போன தாய் இறந்து போயிட்டாங்க. அவங்க வீட்டில் போய் நீங்க ஆறுதல் சொல்லல. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றும் தெரியல. நீங்க நேரடியாக எங்க போறீங்க? குருமூர்த்திக்கு வீட்டிற்கு போனதாக சொல்கிறார்கள். அதில் உண்மை இருந்தால் இல்ல, அதுல உண்மை இருந்தால் நான் எனக்கு இன்னும் அது இவர் குருமூர்த்திக்கு வீட்டுக்கு போனாரா என்பதுல உண்மைத்தன்மை தெரியல.
இல்லை, அது எல்லாமே கூறப்படுகிறது, சொல்லப்படுகிறது வகையான தகவல்கள் தானே.
ஒருவேளை உண்மையாக இருந்தால் அந்த சந்தேகம் எப்படி வலுக்குன்னா, நீங்க சிபிஐ விசாரணை கேட்கிறீங்க, அதுக்கு அடுத்தது நீங்க குருமூர்த்தியை பார்த்ததாக சொல்கிறார்கள், அதுக்கு அடுத்தது நீங்க என்ன என்ன வருது, மத்திய அரசு ஒரு குழு அமைத்து கேமாமாலினி தலைமையில அமைச்சர்களும் எம்பிக்களும் அங்க வராங்க, அவங்க ஒரு விசாரணை வைக்கிறாங்க, அவங்க ஒரு வார்த்தையை உமிழ்ந்துட்டு போறாங்க. இப்படி இந்த தொடர்ச்சியை பார்க்கின்ற போது ஒருவேளை இவர்கள் பாதுகாப்பது போல இல்லை, இவர் அச்சப்படுறாரான்னு தெரியல, இதுல ஏதோ நான் தண்டிக்கப்பட்டு விடுவனோ என்று அச்சப்பட்டு அவர்களோட அடைக்கலம் தேடுகிறாரா என்று கூட எனக்கு தெரியவில்லை. எனக்கு யாருக்காக நீங்க அந்த குழு போடப்பட்டிருக்கு? மத்திய அரசு விரைவா இவ்வளவு அவசரம் காட்டி எட்டு பேர் கொண்ட குழுவை அனுப்பி இந்த கரூருக்கு அனுப்பியிருக்கிறாங்கன்னா, இந்தியா முழுக்க இது போன்ற நிகழ்வுகள் மக்கள் பிரச்சனை நடக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் இவங்க இந்த மாதிரி குழு அனுப்புனாங்களா? கும்பமேளால எத்தனையோ மக்கள் இறந்தாங்க, எவ்வளவு நாள் கழிச்சு என்ன நடந்தது? இது வந்து திட்டமிட்ட செயலா இல்லை இவர்களுக்கு இதுக்கு பின்னால் அவங்க ஏதோ வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்டு நாம உடனே விஜயை கையில எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைச்சு பாரதிய ஜனதா அந்த செயலை செய்தான்னு எனக்கு தெரியல. ஆனா
இல்லை, இதில் ஒரே ஒரு சந்தேகம் சார். tamilakavetrikalagத்துக்கு கொள்கை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க, கொஞ்சம் கொள்கைகளை இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னு.
ம்
ஆனால் அவர் தன்னோட கட்சியை அறிவிக்கிற பொழுதே என்னோட அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்னார். அப்படி கொள்கை எதிரியாகவே பாஜகவை ஃபிக்ஸ் பண்ண ஒருத்தர்கிட்ட பாஜக போய் ஈல்ட் ஆவாரா?
ஒருவேளை அவர் உண்மையிலே சொன்னது சரியாக இருந்திருந்தால், கொள்கை எதிரி பாரதிய ஜனதா என்று அவர் நினைத்திருப்பாரேயானால் வாக்கு திருட்டை அல்லவா அவர் பொதுவெளியில இப்போ அவர் விமர்சித்திருக்க வேண்டும், மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்க வேண்டும், தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய இயக்க தோழர்களை தெருவெல்லாம் போய் மக்கள் மன்றத்தில் இந்த வாக்கு திருட்டின் மூலம் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது, உங்களுடைய ஜனநாயக உரிமையை பறித்திருக்கிறார்கள், இதிலிருந்து நம்ம மீட்சி பெறணும், அதனால் நான் உங்களையெல்லாம் மக்களை சந்திக்க வந்திருக்கிறேன், போராட்ட களத்துக்கு வாருங்கள்னு அழைச்சிட்டு போயிருக்கணும். இதுவரை ஏதாவது நடத்தினாரா?
இல்லை மத்திய அரசுக்கு எதிராக, இல்லை ஆர்எஸ்எஸ்.
இல்ல பாசிச பாஜகன்னு விமர்சிக்கிறாரு இன்னொரு பக்கம்.
நீங்க நீங்க இது ரெண்டு விதமான பார்வை உண்டு. ஒரு பகுதியில் ஒரு குற்றச்செயல் நடந்தால் தன்னுடைய மகனை தந்தை அடிப்பதற்கும் பிறர் அடிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
ஒரு தந்தை ஒரு மகனை குற்றத்திற்காக கண்டிக்கிறார் என்றால் அது எவ்வாறான நடைமுறை, எப்படி அதை அணுகுவார்? அதே இது இன்னொருவரை தண்டிக்கிறதுக்கு அவர் எப்படி அணுகுவார், எப்படிப்பட்ட மனநிலையும் அந்த அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் என்பது உங்களால் உணர முடியும் என்பதை நான் நம்புகிறேன். அது போன்ற ஒரு பார்வை தான். மக்களை நம்ப வைக்கணும்னா அப்படித்தானே பேசியாகணும். பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது போல் எதிர்த்து கொண்டு பாரதியனுடைய கொள்கை கொள்கைகளை அவருடைய திட்டங்களை எதிர்க்க மாட்டேன் என்றால் அது என்ன ஒரு வழிமுறை? உங்களுக்கு தெரியுது, உலகத்தின் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் எல்லாம் வாக்கு திருட்டை கண்டித்து போராட்டங்களும் கருத்தியல்களும் இன்னைக்கு உலகம் முழுக்க பத்திரிகைகள் நீங்க பார்க்க முடியும். எங்க பார்த்தாலும் அந்த பேச்சு இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வரைக்கும் வாக்கு திருட்டை பற்றி அவர் எந்த விதமான போராட்டங்களை முன்னெடுத்ததாக நான் பார்க்கல. அப்ப எப்படி நீங்க பாரதிய ஜனதாவை நாங்க வந்து கொள்கை எதிரியாக பார்க்கிறோம் என்று சொல்ல முடியும்?
தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் இருக்கும்போது சார், அண்ணா ஹசரே திடீர்னு நிறைய போராட்டங்கள் முன்னெடுப்பார். அவரை பின்னால் இருந்து பாஜக தான் இயக்குச்சு அப்படிங்கிறது காலப்போக்கில் ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு.
ம்
அது மாதிரி தான் விஜயும் பார்க்குறீங்களா? அப்ப
அண்ணா கசாரே அவர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தில் அவர் சில வெற்றியும் கண்டார். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், ஜனநாயக புறக்கணிப்புகள், நீதி கிடைக்காமை, எவ்வேறு எத்தனையோ ஊழல்கள் ஏற்பட்டிருக்கு. அண்ணா ஹசாரே எங்க போனாரு? பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் குளிரூட்டப்பட்ட அறையில போய் உட்கார்ந்துட்டாருன்னா அவருடைய போராட்டத்தை நீங்கள் சந்தேகிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? நீங்க மகாத்மா காந்தி கூட ஒப்பிட்டு பாருங்க. ஒரு காந்தியவாதியா தானே அவர் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். மகாத்மா காந்தி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தார். சுதந்திரம் பெற்று தந்து சுதந்திர விழாவை கொண்டாட போகின்ற நேரத்தில் நவகாளியில பிரச்சனை. அவர் நவகாளிக்கு போனாரா இல்ல சுதந்திர விழா கொண்டாட கொண்டாடத்துக்கு வந்தாரா? அந்த தலைவன் உடனடியாக நவகாளிக்கு தான் போனார். அங்க வந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றுக்கொன்று அடி போட்டு உயிர்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். இந்த பிரச்சனை முடிவுக்கு வரதோட நான் அங்கே தான் போராட்ட களத்தில் இருப்பேன். மீண்டும் உடனே அவர் போராட்டத்துக்கு தான் போனார். அவர் உடனே சுதந்திரம் கிடைச்சாச்சு, நம்ம சேஃப்னு நினைக்கல. அந்த மனிதன் மீண்டும் அங்கே ஒரு உரிமை மீறல் நடக்கு, அங்கே ஒரு ஜனநாயக படுகொலை நடக்கு, மக்கள் மோதி கொண்டிருக்கிறார்கள், அங்கு கருத்தியல் அவங்களுக்குள்ள பகைமை இருக்கு, அந்த பகைமையை தீர்ப்பதற்காக நான் மீண்டும் உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லி உண்ணாவிரத களத்துக்கு போனவர் தான் மகாத்மா காந்தி அவர்கள். அந்த கொள்கையை பின்பற்றுவதாக சொல்லி அந்த போராட்டத்தை முன்னெடுத்த அண்ணா ஹசாரே அவர்கள் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனையோ கொடுங்கோன்மையான திட்டங்களும் செயல்களும் என்னெல்லாமோ நடந்தது, ஜனநாயக உரிமை மீறல்களும் நடந்திருக்கு. இன்று வரைக்கும் வாய் திறக்காமல் போராட்ட களத்திற்கு அவர் வராமல் இருப்பது சந்தேகத்தை எழுப்பதானே செய்யும்.
அதே மாதிரி தான் விஜயும் ஒப்பிட்டுறீங்களா? அப்ப
நான் அதே மாதிரி விஜய் ஒப்பிடலை. என்னுடைய பார்வையில் நான் ஒரு ஆலோசனையாக விஜய் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
நீங்க என்ன முன் வைக்கிறீங்க? என்னெல்லாம் முன் வைக்க விரும்புறீங்க?
என்னை பொறுத்தவரை அவருடைய தத்துவத்தை அவர் ஆழமாக படிக்கணும்.
ஐந்து தலைவர்களை கொள்கை தலைவர்களாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த கொள்கை தலைவர்களை அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நன்கு படித்து அதை தன்னுடைய தொண்டர்களுக்கு போதிக்கணும். அது வழி நடப்பதற்கு அவர் முயற்சிக்கணும். இது என்னுடைய ஒரு ஒரு தலைவருக்கு அவருக்கு அது தெரியலையோ என்கின்ற ஐயப்பாடு எனக்கு இருக்கிறதுனால நான் அதை சொல்றேன்.
அப்ப விஜய் அரசியல் ஆபத்தானதாக தான் பார்க்குறீங்களா? அப்போ தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கு இளைஞர்கள், ஜென்சி இளைஞர்கள்ங்கிறாங்க, சின்ன வயது இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் பெரும்படையாக போகிறாங்க.
வி ம்
நீங்களும் இளைஞர் காங்கிரஸ்ல இருந்து தொடர்ச்சியாக வந்தவர், பல இளைஞர்களை காங்கிரஸ் கட்சி நோக்கி திருப்பினவர்.
கண்டிப்பா
காங்கிரஸால் வந்து ஒரு பெரிய இளைஞர் கூட்டத்தை ஈர்க்க முடியல, திமுக அதிமுகவாலே இன்னைக்கு ஈர்க்க முடியல. ஆனால் ஒரு பெருந்திரள் இளைஞர்கள் விஜய் பின்னாடி போகிறாங்க. இது ஆரோக்கியமாக பார்க்குறீங்களா, ஆபத்தானதாக தான் பார்க்குறீங்க?
நீங்க வந்து வாக்கு அரசியலுக்கு எண்ணிக்கை முக்கியமாக இருக்கலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்தில் கருத்தியல் தத்துவத்தின் அடிப்படையில் இந்த நாடு இயங்குனா தான் இந்த நாடு சுபிட்சமாகவும் வலிமையாகவும் நடைபோட முடியும், வீறு நடைபோட முடியும். அந்த கொள்கையை நாங்கள் பின்பற்றுவோம். நாங்கள் இளைஞர் காங்கிரஸில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இந்த மாவட்டத்தில் நாங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் நாங்கள் அவங்களுக்கு கொள்கைகளை கற்றுக் கொடுக்கிறோம்.
ஓகே
நாங்கள் வந்து கவர்ச்சியால் அவங்களை இழுக்கல, கொள்கையால் இழுக்கிறோம். தத்துவங்களை நாட்டில் நாளைக்கு எப்படி வாழ வேண்டும், நாட்டு மக்களுக்கு நாம் என்ன செய்ய போகின்றோம், உங்களுடைய வாழ்வு நலம் பெற, உங்கள் சந்ததிகள் வாழ்வு நலம் பெற நீங்கள் எப்படி இந்த இயக்கத்தில் பயணிக்க வேண்டும், இந்த மக்களோடு எப்படி இரண்டரை கலந்து வாழ வேண்டும் என்கின்ற நடவடிக்கைகளை, செயல் திட்டங்களை நாங்கள் அவங்களுக்கு கற்பித்து அவர்களை அழைத்து செல்வோம். அதில் வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம்.
ஓகே.
நீங்கள் அதை வந்து அதுக்காக இதை குறைத்து மதிப்பிட முடியாது. அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறார்கள், ஆனால் தத்துவம் இல்லை, கொள்கை இல்லை, அவர்கள்ட்ட நாளைய செயல் திட்டம் இல்லை. இந்த சமூகத்துக்கு நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் என்னவென்று தெரியாமல் ஓடோடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதுக்கு தான் சொல்றோம், எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இந்த தொண்டர்களை நீங்கள் தத்துவ புருஷர்களாக்குங்கள், இவங்களுக்கு நல்ல செயல் திட்டத்தை வழங்குங்க, அவங்க சமுதாய பணிகளை அவங்களை நீங்க கைப்பிடித்து நடத்தி செல்லுங்கன்னு நாங்கள் சொல்றோம்.
நிறைவா ஒரு கேள்வி சார். tamilnaducongress கட்சிக்கு கடைசியாக ஒரு பெரிய ஒரு விருட்சகம் ஒன்று கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. என்னன்னா விஜய் என்கிற வாய்ப்பு. அதை பயன்படுத்தி திமுக கிட்ட கூடுதல் சீட்டு பெறலாம் அப்படின்னு சில முக்கிய தலைவர்கள்லாம் முயற்சி எடுத்ததாகவும் பேசப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு விஜய் பாஜகவோட நிழலா மாறிட்டு இருக்காருன்னு சகல கட்சிகளும் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸுக்கு வேற வழியே இல்லை, இனிமேல் திமுகவோட தான் இருக்க போகுது, கொடுக்குற சீட்டு தான் வாங்க வேண்டிய நெருக்கடி வருது அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாமா இதை?
சார், நான் இன்னும் சொல்றேன், ஒரு நம்பிக்கையை நான் விதைக்கிறேன். விஜய் அவர்கள் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும். அவர் பட்டிருக்க துயரத்திலிருந்து அவர் மீண்டு வரணும். இந்த மக்களுக்கு அவர் நல்ல ஆறுதலை வழங்க வேண்டும். சமூக இணக்கத்துக்கான வார்த்தைகளை அவர் உமிழ வேண்டும். அவர் பேசுகிற பேச்சும் செயல்கள் செய்கின்ற செயல்களும் இந்த சமூக இளைஞர்களை நல்வழியில் கட்டமைக்கிறதற்காக அவர் செயல்படுத்த வேண்டும் என்கிற நிலையில் தான் நான் இந்த கருத்துக்களை சொன்னேனே தவிர, அவர் மீது வன்மம் பாராட்டுவதற்கோ பாரதிய ஜனதாவோடு அவரை கூட்டு சேர்ப்பதற்காகவோ நான் இதை பேசவில்லை. ஒருவேளை அவர்கள் பின்னிய சதிவலையில் இவர் சிக்கிவிடக்கூடாது, சிக்கிவிட்டாரோ என்கின்ற ஒரு அச்சம் இருப்பதனால தான் இத்தனை கருத்துக்களை நான் பேச வேண்டிய நிலைக்கு வந்தேன்.
vijay அவர்களுக்கு இன்னும் சொல்கிறது, காங்கிரஸில் வந்து அவர் அரவணைத்துக் கொள்வதற்கு அவர் இயக்கம் தொடங்கியதே நாங்கள் பாராட்டுறோம். காங்கிரஸில் எங்களோடு அவர் வந்து கூட்டு சேர்வதில் எங்களுக்கு ஒரு வருத்தமும் இல்லை, எங்க அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். இனி இன்னும் எத்தனையோ ஆண்டு காலங்கள் அரசியல் செய்ய வேண்டியிருக்கு. வருங்காலங்களில் கூட அவரோடு நாங்கள் தோள் தோளோடு தோள் நிற்கலாம், காலம் பதில் சொல்லும். ஆனால் அதற்கு அவர் தன்னை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அவர் அவர் நிறைய தத்துவங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்.
பக்குவப்படணும்.
இன்னைக்கு rahulgandhi அவர்கள், நான் இன்னைக்கு பார்க்கிறேன் என்னன்னா, ஆயிரம் தலைவர்கள் இருந்தாலும் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் இருக்கின்ற போது கூட இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு உடனடியாக முதலமைச்சரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடந்த சம்பவங்களை தெரிந்து கொண்ட பின்னர் உடனடியாக vijay அவர்களுக்கு தான் அவர் போன் செய்கிறார். அவர்களை அழை அழைத்து என்ன நடந்து, அந்த மக்களுக்கு எப்படி பாதிப்புக்குள்ளானார்கள் என்பதை கேட்டு தெரிந்து அந்த vijay அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார், மக்களுக்கும் ஆறுதல் சொல்லியிருக்கிறார் என்றால் இன்றைக்கு நான் பார்க்கிறேன் rahulgandhi அவர்களுடைய அந்த அழைப்பு, அவர் பேசிய பேசிய வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கும் vijay அவர்களை ஒரு தைரியப்படுத்தி இருக்கும், அரசியல் களத்தில் இன்னும் ஒரு ச நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கின்ற என்பதில் நான் மிகுந்த நம்பிக்கை கூடியவனாக இருக்கிறேன். அவர் எனக்கு ஒன்றே ஒன்று தான், இவர் பேசிய வார்த்தைகளில் வன்மம் இருக்கிறது. தான் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் தெரிந்து பேசினால் நன்றாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தத்துவங்களை கொள்கைகளை ஆழமாக அவர் கற்றுணர வேண்டும். தலைவர்களுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றின் வழிநடுக்க எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கின்றன, இப்படிப்பட்ட கூட்டங்கள், இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தால் நாம் எப்படி அதை கையாளுவது, எப்படி நம்ம வார்த்தைகளை விடுவது, நீதியை நம்பிதான் ஆக வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நம்மளுடைய ஆயுதம். ஒரு தவறு நடந்துவிட்டால் அதுக்கு நியாயம் கிடைப்பதற்கு அரசாங்கத்துக்கு கிடைக்குதோ தருதோ இல்லையோ, நீதி நமக்கு தரும் என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும். இதையெல்லாம் அவர் தெரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். இளைஞர்களை வழிநடத்த வேண்டும். தவெக இயக்கத்தை செவ்வனே அவர் வழிநடத்தணும். காங்கிரஸோடும் அவர் இணைந்து நிற்க வேண்டும் என்பதை நான் நம்பிக்கையோடும் ஒரு தெளிவோடும் தான் நான் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு சொல்றேன்.
ரொம்ப நன்றி, நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க.
நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி சார். நன்றி.